கனடாவில் சமீபத்தில் நடந்து முடிந்த வசந்த கால தேர்தலுக்கு பிறகு கூட்டாட்சி அரசியல் கட்சிகளின் நிதி திரட்டல் விவரங்கள் வெளியாகி இருக்கின்றது. இதன்படி பியர் பொலிவ்ரே தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி அதிக நன்கொடைகளை பெற்று முதலிடத்திலே இருக்கின்றது. இருப்பினும் தேர்தலுக்கு முந்தைய காலங்களுடன் ஒப்பிடும் போது அவர்களின் நிதி திரட்டல் குறைந்திருக்கின்றது. அதே நேரத்திலே ஆளும் லிபரல் கட்சி நிதி திரட்டலில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பதிவு செய்திருக்கின்றது. கடந்த ஜூன் மாதம் முடிவடைந்த காலாண்டிலே கன்சர்வேட்டிவ் கட்சி எண்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு பேரிடமிருந்து ஒன்பது புள்ளி ஒரு மில்லியனுக்கும் அதிகமான நிதியை திரட்டியிருக்கின்றது. இது மற்ற கட்சிகளை விட அதிகமாக இருந்தாலும் இந்த ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் தேர்தலை முன்னிட்டு அவர்கள் திரட்டிய இருபத்தி எட்டு மில்லியனுடன் ஒப்பிடும் போது இது மிக பெரும் சரிவாகும். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்தி இரண்டு மில்லியன் திரட்டி சாதனை படைத்த அக்கட்சி விளம்பரம், பயணம் மற்றும் கருத்து கணிப்புகளுக்காக கடந்த ஆண்டு ஐம்பது மில்லியனை செலவிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பிரதமர் மார்க் கர்னி தலைமையிலான லிபரல் கட்சியானது ஒரு லட்சத்து பதினாறாயிரம் பேரிடமிருந்து ஏழு புள்ளி ஏழு மில்லியன் டாலர்ஸை திரட்டியது. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய இலக்கை அது தற்போது நெருங்கி வருகிறது. இந்த ஆண்டின் முதல் பாதியில் மட்டும் அக்கட்சி இருபத்தி ஒன்று புள்ளி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான நிதியை திரட்டியுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆண்டு முழுவதும் அவர்கள் திரட்டிய பதினான்கு மில்லியன் டாலர்ஸை விட அதிகமாகும். ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகுவதாக அறிவித்ததை தொடர்ந்து நடந்த லிபரல் கட்சியின் தலைமை போட்டி கட்சியினுடைய நிதி திரட்டலுக்கு பெரும் ஊக்கத்தையும் கொடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மற்ற கட்சிகளை பொறுத்தவரையிலே என்டிபி கட்சி இந்த காலாண்டில் முப்பத்து எட்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது பேரிடமிருந்து ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் டாலர்ஸை திரட்டி நிலையான ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கின்றது. இருப்பினும் ஏப்ரல் மாத தேர்தலில் வெறும் ஏழு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று அதிகாரப்பூர்வ கட்சி என்கின்ற அந்தஸ்தை அக்கட்சி இழந்ததால் அக்கட்சி நிதி ரீதியாக தற்போது சவாலான நிலையிலே இருக்கின்றது. தேர்தல் கடன்களை திருப்பிச் செலுத்துதல் மற்றும் அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கும் நிதியுதவிகள் குறைந்தது போன்றவை அக்கட்சிக்கு பெரும் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை கிரீன் கட்சி பதினான்காயிரத்து ஐநூற்றி பன்னிரண்டு பேரிடமிருந்து ஒரு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை நன்கொடையாக பெற்றிருக்கின்றது. இதேவேளை பிளாக் கியூபெக்வா கட்சியானது நான்காயிரத்து ஐநூற்று இரண்டு நன்கொடையாளர்களிடமிருந்து ஆறு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து ஐநூற்று தொண்ணூறு டாலர்ஸ் நிதியை திரட்டியிருக்கின்றது. கடந்த ஏப்ரல் தேர்தலில் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்த கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரே ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி நடைபெறும் இடைத்தேர்தலில் மீண்டும் போட்டியிடுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதிலே அவர் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் அல்லது ஏற்கனவே வெற்றி பெற்று அவருக்காக ராஜினாமா செய்து இடைத்தேர்தலை ஏற்படுத்தி கொடுத்த வேட்பாளரினுடைய எண்பத்தி இரண்டு சதவீத வெற்றியை விட அதிகமான வாக்கை அவர் பெறவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய அரசியல் எதிர்காலம் சடுதியாக ஒரு டவுன் கிராஃபை காணும் என்றுதான் பல அரசியல் விமர்சகர்களும் கருத்து வெளியிடுகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள்.